என் மைக் இறக்கு.
இப்ப நான் பார்த்துட்டு வர்றது, அம்மா, இங்க வாங்க, இங்க வாங்க. இப்ப நான் பார்த்துட்டு வர்றது Sweety Naughty Crazy. இந்த படம் தான் இப்ப நான் பார்த்துட்டு வரேன். உண்மையிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி வாழைப்பழம் வேணும், இல்ல இந்த மாதிரி வாழைப்பழம் வேணும் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஒருவேளை உங்களோட பழம் இந்த மாதிரி காயா இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி பழுக்க வைக்கிறதுக்கு இந்த ஸ்வீட்டியோட படத்தை வந்து பாருங்க. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறவரு சார் தான். சார் பேரு ராஜசேகர் சார்.
ராஜசேகர்.
இப்போ இங்க உள்ள படம் பார்க்கும் போதுதான் இவரை கண்டுபிடிச்சி உள்ள எடுத்துட்டு வந்தேன். உண்மையிலேயே இப்ப உள்ள இளைஞர்களுக்கு நிறைய பேரு இப்படிதான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு வாழைப்பழம் மாதிரி நல்லா நீண்டு இருக்கிறதுக்கு இந்த படம், இந்த Sweety Naughty Crazy இந்த படம் ஒரு அற்புதமான வாய்ப்பு. அது மட்டும் இல்ல, இந்த காதலர் தினத்துல பிப்ரவரி 14ல உண்மையிலேயே இந்த கதாநாயகனாக நடித்திருக்கிறவருக்கு சம்பளமே கொடுத்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவர் பேர் என்ன? திரிகுண்ணா திரி.
திருகன்.
அவருக்கு வந்து சம்பளமே கொடுத்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 3 பேரு 3 ஹீரோயினையும் வச்சு அடாடாடாடாடாடாடாடா அப்படி வேலை செஞ்சிருக்காரு. உண்மையிலே அந்த சுந்தரா டிராவல்ஸ் அந்த அம்மா பேர் என்ன? ராதா அவர்களுக்கும், அப்புறம் இன்னொன்னு ஹீரோயின் இனியா, அப்புறம் இன்னொன்னு ஹீரோயின் ஸ்ரீஜிதா கோஷ்.
ஸ்ரீஜிதா கோஷ்.
இந்த 3 பேரையுமே அந்த ஹீரோ சும்மா பூந்து விளாசி இருக்காரு. அது மட்டும் இல்ல, இதுல சாமியாரா ஜோசியரா வர சாம்ஸ் ஜாவா சுந்தரேசன் அவரும் சும்மா அவர் பங்குக்கு நல்லா விட்டு ஆட்ட ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டி இருக்கிற. உண்மையிலேயே இதுல உள்ள இளைஞர்கள் சிரிக்காதப்பா, அநேகமா உனக்கு தான் இது தேவைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி படத்தை வந்து பாருங்க. பாத்தீங்கன்னா தான் உங்களோட இளமை எங்கேயுமே வீணாகாம, ஏதாவது இது பழமொழிலாம் சொல்லுவாங்க இல்லையா, விந்து விட்டவன் நொந்து போயிடும் அப்படின்னு. ஆனா இந்த படம் பாத்தீங்கன்னாக்க நீங்க நொந்தே போக மாட்டீங்க. அப்படி நல்லா நேந்திரம் பழம் மாதிரி சும்மா நல்லா வெறப்பா இருப்பீங்க. உண்மை. இங்க எங்க ஓட பாக்குறீங்க, வாங்க. இந்த மாதிரி பழம் வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி பழம் வேணும் அப்படின்னாக்கா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இந்த படத்தை வந்து பாருங்க. பாத்தீங்கன்னாக்கா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்தை தயாரித்திருக்கிற அருண் விஷுவல் சார் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இப்ப உள்ள காலகட்டத்துல மனச வந்து ரொம்ப நோகடிச்சு சோகமாக்கி அனுப்புறாங்கல்ல, இந்த அருண் மாதிரி தயாரிப்பாளர் அவர்கள் இந்த மாதிரி படத்தை தயாரிச்சு இந்த மாதிரி உள்ள வாலிபர்களுக்கு இந்த மாதிரி நல்லா நீண்டு நல்லா நீண்ட மனசோட திடகாத்தியமா பாருங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு.
பழமா அது மனசா? அது மனசா?
அப்படித்தான். ஆமா சார், இது ஒரே நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இங்க வாங்க சார். இது சார், இது பிடிக்கிறதுக்கு கையா பத்தாதுப்பா.
புடிச்சு காட்டுங்க.
பாருப்பா, ஒரு முழம் இருக்கு. அந்த கண்ணாடி போட்ட தம்பி ரொம்ப ஆசைப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எனக்கு தெரிஞ்சு 10 தடவை இந்த பாப்பீங்க. அப்படி இந்த Sweety Naughty Crazy இந்த படத்தை பாக்குறதுக்கு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நல்லா நீண்டு இருக்கணும், புரியுதுங்களா? வளையாம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்க நீங்க இந்த படத்தை வந்து பாப்பீங்க.
ஜானி சார்.
இந்த மாதிரி காயா இருக்கிறது உங்க மனச நல்லா பழமாக்கி காட்டுறதுக்கு தான் இந்த படமே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த தயாரிப்பாளரோட எனக்கு தெரிஞ்சு இவரோட இதை புடிச்சு எனக்கு வந்து வாழ்த்து சொல்லணும்னு ஆசை. நெஞ்ச பிடிக்க முடியாதனால இவரோட கையை பிடிச்சு நான் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன். இன்றைய இளைஞர்களுக்கு நிறைய பேர் புது மாப்பிள்ள, அந்த புது மாப்பிள்ளையா இருக்க உண்மையிலேங்க சார், நீங்க அது எப்படி சார் நீங்க இதுல உள்ள அந்த இதெல்லாம் எடுத்தீங்க? ஏன்னா உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்கு போனாங்க 3 பேர் சும்மா அடாடாடாடாடாடா வாழ்ந்திருக்கிறாரு அந்த ஹீரோ. அந்த திரிகுன் பேர் என்ன? திரிகுன் அவருக்கு வாங்க, நீங்க அங்க இருந்து எதிர்பார்க்கறது தெரியுது, தெரியுதா?
தெரியுதே.
நிறைய பேர் பிரஸ் மீடியால ஏற்கனவே நேத்து முந்தானாலும் படம் பார்த்துட்டு ரொம்ப வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, இந்த Sweety Naughty Crazy இந்த படம் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் முதல் ஷோ ரிலீஸ் ஆன உடனே நிறைய இடத்துல ஷோ வந்து எக்ஸ்டன் ஆயிருக்கு. ஸோ அவருக்கு தயாரிப்பாளர் ராஜசேகர் அவர்களுக்கும் இந்த இயக்குனர் ராஜசேகர் அவர்களுக்கும் படத்தை தயாரித்துள்ள அந்த அருண் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி படத்தை நல்லா நீங்க தம் புடிச்சு வெளியே கொண்டு வாங்க. இளைஞர்களே, நீங்க வந்து இந்த படத்தை எப்படி சாப்பிடணும்னு உங்களுக்கு தெரியும். கண்ணாடி போட்ட தம்பி, நீங்க இந்த படத்தை எதிர்பார்க்கறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்தை வந்து பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. என்ன
இந்த படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைக்கும்.
என்னப்பா, இந்த படத்துல எனக்கு அதிகமா வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. இந்த Sweety Naughty Crazy படத்துல, இந்த படத்துல எனக்கு மட்டும் ஒரு வேளை வாய்ப்பு கொடுத்திருந்தா நான் சம்பளமே வாங்கியிருக்க மாட்டேங்க.
தெரிக்க விட்டுரு பாரு.
அப்படி நடிச்சிருப்பேன், பூந்து விளாசிருப்பேன். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். இந்த படத்தை பாருங்க, நல்லா திடகாத்தமா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். வாங்க வாங்க வாங்க. இது நாட்டி, இது கிரைசி சார். நல்லா பாருங்க சார். உரிச்சு காட்டவா சார்? யாருக்கு சார்? சார் வாங்க சார். சார் யாருக்கு சார் உரிச்சு?
வலிக்க போகுது
படம் பார்க்க கொடுத்த கண்ணாடியை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறீங்களே.
சார் என்ன சார்?
படம் பார்க்க கொடுத்த கண்ணாடியை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
சார் இது படம் பார்க்கும்போது கொடுக்குற அந்த ப்ளூ கலர் ப்ளூ பிலிம் கண்ணாடி இல்லை சார். இது வந்து ஆமா சார், இது 3D கண்ணாடி இல்லை சார். ஆனா இது 3D அந்த ஹீரோயின் நல்லா இருக்கும் சார். இந்த பழம் இருக்குல்ல சார், இந்த பழத்தை நீங்க இப்படி உரிக்க முடியாது சார், அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு சார். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா Sweety Naughty Crazy இந்த படத்துல அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கு சார். சார் இது வந்து பச்சை பழம் சார், ஆனா பச்சையா இருக்குல்ல, இது மஞ்சள் பழம் சார், இது மஞ்சையா இருக்கு. நீங்க இந்த Sweety Naughty Crazy படம் பார்க்கும்போது பச்சையா இருக்கிற உங்களுது, சின்னதா இருக்கிற உங்களுது நல்லா இவ்வளவு பெருசா நல்லா மஞ்சள் கலர்ல 3 அடி 4 அடியில இருக்கு சார். சார் நான் டபுள் மீனிங்ல சொல்லல சார்.
குறை எதனா
11 மணிக்கு மேல நீங்க வந்து டிவி ஆன் பண்ணி பாப்பீங்கல்ல, போன் ஆன் பண்ணி பாப்பீங்கல்ல, அதுல உள்ளதுதான் சார். நீங்க பாத்தீங்கன்னாக்க சும்மா உங்க தொங்கி போன உங்க மனச அப்படி தூக்கி நிறுத்து சார். சார் அப்படி தூக்கி நிறுத்து சார். சார் அப்படி தூக்கி நிறுத்து சார். சார் இப்படி தூக்கி நிறுத்து சார்.
பெண்களுக்கு, ஆண்களுக்கு ஓகே.
பெண்களுக்கு நான் அதை பத்தி நான் சொல்ல மாட்டேன் சார். நான் பாம்பேல போய் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தேன் சார். இந்த Sweety Naughty Crazy இந்த படத்தோட இயக்குனர் ராஜசேகர் அவர்கள் இன்றைய இளைஞர்களுக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்தை தான் சார் இந்த படத்துல கொடுத்திருக்காரு. படத்தோட தயாரிப்பாளர் அருண் விஷுவல் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இப்ப வர படங்கள் எல்லாமே மனசு நொந்து போய் விந்த விட்டு வரோம்.
இல்ல, நீங்க பெண்களை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. பெண்கள் இந்த படம் பார்க்கலாமா? ஏன்னா வந்து இவ்வளவு வந்து உங்க வாழைப்பழத்தெல்லாம் வச்சு காட்டுறீங்க, பெண்களை வந்து எப்படி பார்க்கலாமா?
பார்க்கலாமே. ஆ ஆ சார் இது வாழைப்பழம் தான் சார். தம்பி இதுக்கு பேர் என்ன சார்?
படத்தை போய் உட்காந்து
சார் இதுக்கு பேர் என்ன சார்? சார் இதுக்கு பேர் என்ன சார்?
படத்துல வந்து பெண்கள் வந்து படம் பார்க்கலாமா?
பழம் தான் சார்.
ஏன்னா நீங்க இவ்வளவு வந்து ஒரு விஷயத்த சொல்றீங்க, தூக்கம் சின்னதா இருக்கு பெருசா இருக்குன்னு சொல்றீங்க, பெண்கள் படம் பார்க்கலாமா?
சார் அந்த கண்ணாடி போட்ட தம்பி அதை எட்டி பார்த்துட்டு போறாரு சார். இங்க வாங்க சார். உங்களுக்கு சின்ன பழம் வேணுமா பெரிய பழம் வேணுமா சார்? சார் வாங்க சார். இவருக்கு வந்து கொஞ்சம் காட்டுங்க சார். இவருக்கு வந்து சின்ன பழம் வேணுமா பெரிய பழம் வேணுமா கேக்குறாரு சார்.
திரும்ப திரும்ப
சார் நீங்க ஆசைப்படாதீங்க சார். சார் உங்களுக்கு சின்ன பழம் வேணுமா பெரிய பழம் வேணுமா சார்? இந்த Sweety Naughty Crazy பாத்தீங்கன்னாக்க நான் வந்து என் பழம் இல்லை, என் பழம் வந்து அழுகி போச்சு சார்.
சார், படம் பார்க்கும்போது உங்க படத்தை எங்க வச்சு லாக்கர்ல போட்டு வச்சுட்டாரு.
சரிங்களா? நான் வந்து அறுத்து காக்காவுக்கு போட்டு வந்துட்டேன் சார். ஏன்னாக்கா இந்த படம் பார்க்கும்போது பச்சையா இருக்கிற சின்னதா இருக்கிற உங்க பழம் அப்படி நீண்டா அப்படி பெருசா போயிட்டே இருக்கு சார். அப்படி போயிட்டே இருக்கு சார். நிறைய பேர் வந்து இதை நினைப்பீங்க ஏதோ டபுள் மீனிங் போல அப்படின்னு. அப்படிலாம் இல்லை சார். இந்த படம் Sweety Naughty Crazy உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை அப்படியே வெளியே காட்டும் சார். உண்மையிலேயே இந்த படத்துல நடிச்சிருக்க அந்த கதாநாயகனுக்கு சம்பளமே வாங்காம தான் நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். 3 ஹீரோயின், அந்த சுந்தரா டிராவல்ஸ் ஹீரோயினை உருட்டுறாரு, இனியாவை பெரட்டுறாரு, அந்த இந்திக்கார ஹீரோயினை விரட்டுறாரு. இப்படி நல்லா உருட்டி பிரட்டி எல்லாமே பண்ணியிருக்காரு சார். இந்த மாதிரி அருமையான வாய்ப்பு எனக்கு கொடுக்காம இந்த படத்தோட இயக்குனர் ராஜசேகர் அவருக்கு வந்து நான் வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களையும் எனது நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு யாரு
அடுத்த படத்துல எனக்கு இந்த மாதிரி ஒண்ணு கொடுங்க சார்.
படம்
சார் நான் நல்லா செய்வேன் சார்.
உங்களுக்கு யாரு
படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார்.
18+ சொல்லியிருக்காங்க.
அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லாருமே வந்து பார்க்கலாம். இந்த தம்பிக்கு என்ன வயசு இருக்கிறான்? இந்த தம்பி ஒரு ஃபேமிலி மேன் தான். என்னப்பா, ஃபேமிலி மேன் இல்லையா? பேச்சுலரா? ஆ காட்டுங்க. நீங்க வந்து பேச்சுலர் தான். ஸோ அப்படி அருமையான இந்த படத்தை கொடுத்து எல்லாருமே வந்து பார்க்கலாங்க சார். இந்த Sweety Naughty Crazy படத்தை நீங்க தேட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் 14 அன்னைக்கு நீங்க வந்து ரூம் போடுற செலவு மிச்சம் சார். நீங்க ஆமா அந்த காசை நீங்க இங்க கொடுத்தீங்கன்னாக்க உங்க காதலியும் சரி உங்க காதலும் சரி ரொம்ப சந்தோஷமா போவாங்க. அப்படி உங்க பச்சையா இருக்கிற உங்க மனசை நல்லா ஸ்ட்ராங்கா அப்படி கொண்டு வருவாங்க சார். நீங்க படம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். நீங்க நிறைய பேர் இங்க வீடியோ எடுக்கிறவங்களுக்கே தெரியுது, அந்த ஏக்கம் எனக்கு தெரியுது. சரிங்களா? எப்பவுமே நீங்க இந்த மாதிரி ஒரு படங்களை வந்து மக்களுக்கு கொடுத்துட்டே வாங்க. அப்பதான் என்ன.